ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஐரோப்பாவில் ஒரு சில நாடுகளில் திடீரென மின்தடை ஏற்பட்டு அங்கே மொத்தமாக வாழ்க்கை ஸ்தம்பித்திருக்கு. மின்சாரம் வந்து சகஜ நிலைக்கு திரும்ப இன்னும் ஒரு சில நாட்கள் ஆகலாம் என சொல்லப்படுது. இதனால ஸ்பெயின், போர்ச்சுகல் உள்ளிட்ட நாடுகளில் மக்கள் அவசர அவசரமாக உணவுப் பொருட்களை வாங்கி குவிப்பதாக சொல்லப்படுது. கடைகள் மற்றும் வங்கிகளுக்கு வெளியே மக்கள் கூட்டமாக காணப்படுவதாகவும் சொல்லப்படுது. மின்தடை சீராக நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதால சுற்றுலா பயணிகளும் வசிக்கக்கூடிய மக்களும் அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைக்கவும் தங்களால் இயன்ற அளவு பணத்தை எடுக்கவும் தீவிரமாக முயன்று வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களையும் எரிபொருள் கேன்களையும் நிரப்ப பெட்ரோல் நிலையங்களில் கார்களோட மக்கள் திரண்டிருக்காங்க. விமான நிலையங்களும் மின்தடையால பாதிக்கப்பட்டிருக்கு. பல விமானங்கள் தாமதமாக தரையிறங்குது, ரத்தும் செய்யப்பட்டிருக்கு. போர்ச்சுகல் நாட்டில் அடுத்த அறிவிப்பு வெளியாகும் வரையில டேப் ஏர் விமான சேவைகள் செயல்படாது என அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பேரிடரா குறிப்பிட்டு நகர மக்கள் அவங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே இருக்குமாறு மேட்ரிட் மேயர் கூறியிருக்கிறார். ஸ்பெயினோட பிரதமரிடம் இராணுவத்தை களமிறக்க அனுமதிக்கும் அவசர திட்டத்தை செயல்படுத்துமாறும் கூறப்பட்டு வருது. அங்க உள்ளூர் நேரப்படி மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவில் ஸ்பெயின்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்பெயினோட அணுமின் நிலையங்கள் தானாகவே நின்று போயிருக்கு. அதை பாதுகாப்பான நிலையில வைத்திருக்க டீசல் ஜெனரேட்டர்கள் இயக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த ரெண்டு நாடுகள்லையும் ரயில்கள் மற்றும் மெட்ரோ சேவைகளும் ஸ்தம்பித்திருக்கு. பல மக்கள் சுரங்க பாதைகள்ல, ரயில் பாதைகள்ல சிக்கி கொண்டிருக்காங்க. கடுமையான வெப்பம் காரணமா மின்தடை ஏற்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுது. இந்த பழுதுகளை போக்க ஆறுல இருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளும் என சொல்லப்படுது. ஸ்பெயினோட உள்துறை அமைச்சகம் தேசிய அவசர நிலையை அறிவித்தது. இதனால இரு நாடுகளின் அரசாங்கங்களும் அவசர அமைச்சரவை கூட்டங்களை கூட்டியதால நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க முப்பதாயிரம் போலீசாரை நிறுத்தியிருக்காங்க. ஐரோப்பாவில் இந்த அளவு பெரிய அளவிலான மின்சார செயலிழப்பு ஏற்படுவது மிகவும் அரிதானது என சொல்லப்படுது. ஐந்து வினாடிகளில் இங்க பதினைந்து கிகாவாட் மின்சார உற்பத்தி குறைந்துள்ளதாக சொல்லப்படுது. இது அங்குள்ள தேசிய சேவையில அறுபது சதவிகிதத்திற்கு சமம் என சொல்லப்படுது. இப்படி மிக வேகமாக மின்சார உற்பத்தி குறைந்தது ஏன் என்பதை கண்டுபிடிக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணியாற்றி வருவதா சொல்லப்படுது.